இணைந்திருப்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்திலே நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது சொன்னார், திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நான் 2 சிங்கங்களை களத்தில் இறக்கி இருக்கிறேன். MRK Panneerselvam என்கிற ஒரு சிங்கத்தையும் அரியலூர் அரிமா சிவசங்கர் என்கிற சிங்கத்தையும் களத்தில் இறக்கி இருக்கிறேன் என்று சொன்னார். நான் வரும்போது சிந்தனை செல்வனிடத்திலே சொன்னேன், மூன்றாவது சிங்கம் வேல்முருகன் இங்கே நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னேன். இப்போது மேடையிலே சொல்லுகிறேன், 3 சிங்கங்களோடு நான்காவதாக ஒரு புலியும் நம்மோடு இணைந்திருக்கிறது, ஒரு டைகர். அவரும் இன்றைக்கு திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும், அவர் நமக்கானவர், இந்த மண்ணுக்கானவர், மக்களுக்கானவர். அவர் மற்றவர்கள் சொன்னதைப் போல தலித் அல்லாத மக்களுக்கு எதிரி அல்ல. இந்த 10 ஆண்டு காலம் 2 முறை 99இலிருந்து 2009இலிருந்து 2014 என்னால் எந்த இடத்திலும் ஒரு சின்ன பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. எனக்கு இந்த தொகுதியிலே ஒரு கான்ட்ராக்டர் கூட தெரியாது, ஒரு கான்ட்ராக்டர் கூட தெரியாது, ஒரு பேர் கூட தெரியாது, யாரையுமே எனக்கு தெரியாது. ஒரு ஸ்டேஷனுக்கு நான் போனது கிடையாது, ஒரு அதிகாரி பேர் கூட எனக்கு தெரியாது. என்னுடைய வேலை, நான் ஒரு லெஜிஸ்லேட்டர், நான் நாடாளுமன்றத்தில் விவாதங்களில் பங்கேற்க வேண்டும். எந்த சட்டத்தை ஆதரிப்பது, எந்த சட்ட மசோதாவை எதிர்ப்பது, என்ன பிரச்சனைகளை பேசுவது, அதுவும் தொகுதியை தாண்டி தமிழகம் தழுவிய அளவில் இந்திய அளவில் என்ன பிரச்சனைகளை நாம் எடுத்துரைப்பது என்று கருத்தியல் சார்ந்து என்னுடைய கடமைகளை மிகச் சரிவர செய்திருக்கிறேன். 2009இலிருந்து 2014 வரையில் நான் பேசிய பேச்சு நீங்கள் இன்றைக்கும் யூடியூபில் போய் பார்த்தால் தெரியும். நான் ஒரு சமூகத்திற்கு மட்டும்தானா அல்லது ஒட்டுமொத்த மக்களுக்குமானவனா என்பதை அந்த உரைகளில் இருந்து உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல 2019இலிருந்து 2024 வரையில் இந்த 5 ஆண்டுகளில் 69 முறை பேசியிருக்கிறேன், 69 முறை பேசியிருக்கிறேன். அந்த அவையில் நான் எப்படி நடந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் முக்கியமானது. இந்த பதவியை பயன்படுத்தி எந்த சுகத்தையும் நான் அனுபவித்ததில்லை. இந்த பதவியை பயன்படுத்தி நான் அதிகாரம் செய்ததில்லை. இந்த பதவியை பயன்படுத்தி ஒரு அதிகாரியிடம் போய் நான் ஆணவமாக நடந்து கொண்டதில்லை. இன்னும் சொல்ல போனால் தொலைபேசியில் பேசுகிற போது கூட மறந்தும் நான் எம்பி என்று சொன்னதே இல்லை. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் என்பது மட்டும்தான் என் மனதிலே இருக்கும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், வெறும் பதவிக்காக நான் களத்தில் நிற்கவில்லை, மக்களுக்கு பணி செய்வதற்காகத்தான் தேர்தல் களத்தில் நான் இருக்கிறேன்.
அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை நான் 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவேன். இந்த கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட அவரோடு இருக்கிற நட்பை நான் நல்ல முறையிலே பேணி பாதுகாத்து வருகிறேன். எதிரும் புதிருமாக இருந்த காலத்தில் கூட வேல்முருகன் அவர்களோடு மிக நல்ல நட்பை நாங்கள் பேணி பாதுகாத்து வந்திருக்கிறோம். அவர் பாமகவில் இருந்த காலத்தில் கூட எங்களுக்கு நல்ல நண்பர், எங்களோடு நல்ல, எங்கள் இயக்க தொண்டர்களோடு நல்ல அணுக்கமாக இணக்கமாக, நட்பு வேறு அரசியல் வேறு. அந்த அடிப்படையில் எப்போதும் நான் இந்த பகுதிக்கு வந்தால் அண்ணன் அவர்களின் வாண்டையார் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரை பார்த்து அவரை சந்தித்து அவருடைய வாழ்த்துக்களை பெற்றுவிட்டுத்தான் பிரச்சாரத்தை நான் தொடங்கி இருக்கிறேன். நீங்கள் இந்த அணிக்கு வர வேண்டும், இந்த அணியோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று பலமுறை அவரிடத்தில் நான் கேட்டிருக்கிறேன். அவர் இந்த தொகுதியிலே போட்டியிட்ட போது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஏதோ தவறுதலாக அந்த முறை வாய்ப்பு பெற முடியாமல் போய்விட்டது. இந்த முறை இப்படி ஒரு முடிவு எடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரிக்கிற முடிவை அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் எடுத்திருப்பது என்பது உள்ளபடியே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முடிவு, புரட்சிகரமான ஒரு முடிவு. வேல்முருகன் அவர்கள் தமிழீழ பற்றாளர், புலிகள் ஆதரவாளர், தமிழ் தேசிய சிந்தனையாளர். அந்த அடிப்படையில் எப்போதும் அவர் பிஜேபி பக்கம் போக வாய்ப்பில்லை, அதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அண்ணன் அதிமுகவோடு நெருக்கமாக இருந்தவர், சசிகலா அம்மையாரோடு நெருக்கமாக இருந்தவர், ஓபிஎஸோடு நல்ல அணுக்கமாக இருந்தவர். அந்த தலைவர்கள் எடுக்கிற முடிவை ஒட்டி இவரும் ஒருவேளை அப்படி போய்விடுவாரோ என்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் அதிலிருந்து மாறுபட்டு ஒரு புரட்சிகரமான முடிவை எடுத்திருக்கிறார் என்பது உள்ளபடியே பாராட்டுதலுக்குரியது. நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். ஏனென்றால் திமுக கூட்டணியை ஆதரித்தது என்பதை விட பிஜேபி கூட்டணி பக்கம் போகாமல், அதிமுக கூட்டணி பக்கம் போகாமல் எடுக்கிற அந்த முடிவு என்பது இந்த காலத்திற்கு மிக முக்கியமானது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முடிவு. எல்லோரையும் விலை பேசக்கூடிய வலிமை இன்றைக்கு மோடிக்கு இருக்கிறது. சாதியை பயன்படுத்தி, மதத்தை பயன்படுத்தி, சாதி உணர்வுகளை தூண்டி எல்லோரையும் வளைத்து போடுகிற ஆற்றல் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. அந்த வலையிலே சிக்காத ஒரு புலியாக நம்முடைய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் விளங்குகிறார் என்பதுதான் பாராட்டுதலுக்குரியது. அந்த வலையிலே சிக்காத ஒரு சிங்கமாக வேல்முருகன் அவர்கள் இந்த களத்திலே நிற்கிறார் என்பதுதான் பாராட்டுதலுக்குரியது. அருமை தோழர்களே, நான் நேரமில்லை, சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருப்பது என்பது ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கான அடையாளம். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இருப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருமாவளவன் ஒருபோதும் எந்த ஒரு சமூகத்திற்கும் தனிப்பட்ட முறையிலே பகைமை பாராட்டியதில்லை, அப்படி நினைத்ததே இல்லை. தோழர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஓபிசிக்கான கிரீமி லேயர் வருமான வரம்பு, ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னாலும் வேற ஏதாவது ரிசர்வேஷன் மற்ற எந்த பயனை பெற வேண்டுமானாலும் அவங்களுக்கு ஒரு கிரீமி லேயர் உண்டு. எஸ்சி எஸ்டி கிரீமி லேயர் கிடையாது. ஓபிசி அதாவது எம்பிசி பிசி மக்களுக்கு ஒரு ஆண்டுக்கு 2 லட்ச ரூபாய் வருமானம் பெற்றால் 2 லட்சத்துக்கு மேல வருமானம் உள்ள உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காது.
அந்த கிரீமி லேயரை கண்டுபிடித்து 2009, 2014 அந்த ஆண்டிலே நான் எம்பியாக இருந்த நேரத்தில், ஒரே ஒரு ஆளாக இருந்த நேரத்தில், நான் அப்போது இருந்த அரசிடம், மன்மோகன் சிங்கிடம் போய் இந்த மாதிரி ஓபிசி மாணவர்கள், சாதாரண ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஒரு பியூன், அவன் இன்னைக்கு சம்பளம் கணக்கு பண்ண ஒரு வருஷத்துல 2.5 லட்சம் 3 லட்சம் வரலும் வாங்குறான். இப்போ அவன் வீட்டு பிள்ளைகள் அதில் பயன்பெற முடியாது, எளிய குடும்பங்கள் பயன்பெற முடியாமல் போய்விடும். ஆகவே இந்த கிரீமி லேயரை உயர்த்தணும். 2 லட்சங்கிறத 8 லட்சமா ஆக்குங்க. இப்போ வருஷத்துக்கு 8 லட்சம் வரலும் சம்பாதிக்கிற பிள்ளை கூட அரசாங்க பயன்களை பெற முடியும் என்பதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே திருமாவளவன் தான் போய் அந்த மனுவை கொடுத்தான் முதல் முறையாக ஓபிசி பிள்ளைகளுக்காக. நான் கொடுத்ததை ஏற்றுக்கொண்ட மன்மோகன் சிங் அவர்கள் அதே ஆண்டிலே ஆணை பிறப்பித்தார். 2 லட்சமாக இருந்ததை 4 லட்சமாக உயர்த்தினார். அதற்கு பிறகுதான் அது 6 லட்சம் 8 லட்சம் என்று உயர்ந்தது ஓபிசி மாணவர்களுக்காக. இப்போது இந்த ஓபிசி கோட்டான்னு சொல்லிட்டு சென்ட்ரல் பூல், அதாவது மத்திய தொகுப்பு, மருத்துவ கல்வி படிக்க MBBS, MD அது தொடர்பான கல்வி எல்லாவற்றிலும் படிப்பதற்கு ஒவ்வொரு மாநில அரசும் அந்த எத்தனை கல்லூரிகள் இருக்கின்றனவோ அந்த கல்லூரிகளில் எத்தனை இடங்கள் இருக்கின்றனவோ அத்தனை இடங்களில் 15% யூனியன் கவர்மெண்ட்டை கொடுத்துடணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை 100 இடம்னா 15 சீட்டை அவன்கிட்ட கொடுத்துடணும். அந்த சீட்டை அவன் பார்த்து முடிவு பண்ணுவான். ஆல் இண்டியா லெவல்ல கோட்டா போடுவான். உத்தரப்பிரதேசக்காரனை கூட தமிழ்நாட்டில் போடுவான், பீகார்காரனை தமிழ்நாட்டில் போடுவான். அந்த சீட்டில் அவன் தான் அலாட் பண்ணுவான். அதில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருந்துச்சு அந்த 15% இடத்துல, ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கிடையாது. இதை கண்டுபிடித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், ஓபிசி கோட்டா வேண்டும் என்று மனு கொடுத்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருமாவளவனும் ரவிக்குமாரும். நாங்கள் போய் கொடுத்தோம். ஒரு மாசம் கழிச்சு மாநிலங்களவையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் அவர்கள் இதே பிரச்சனையை எழுப்பினார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. விடுதலை சிறுத்தைகளும் வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு ஓபிசிக்கு மத்திய தொகுப்பில் மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்கு விடுதலை சிறுத்தைகளும் ஒரு காரணம், திராவிட முன்னேற்ற கழகமும் காரணம். எப்படி திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட ஓபிசி மக்களுக்கு எதிரி என்று பரப்புகிறார்கள்? VP Singh அவர்கள் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு தலைவர், ராஜ பரம்பரையை சார்ந்தவர். அவருக்கு அரசியல் பதவியே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு கோடீஸ்வர குடும்பத்திலே பிறந்தவர். ஆனாலும் முற்போக்கு சிந்தனையாளர். அதனால் அரசியலில் இருந்தார், எளிய மக்களுக்காக பாடுபட்டார், பிரதமரானார். பிரதமரானதும் அவர் செய்த நல்ல செயல் என்னவென்றால், மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவேன், மண்டல் பரிந்துரை யாருக்கானது? எஸ்சி எஸ்டிக்கானது அல்ல. மண்டல் பரிந்துரை என்பது ஓபிசி மக்களுக்கு, அதாவது பிசி எம்பிசி மக்களுக்கானது. கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு தரலாம் என்று பிபி மண்டல் யாதவ் தந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கு விபி சிங் முன்வந்த போது அன்றைக்கு அந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எல்.கே. அத்வானி, நீ ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் உன் ஆட்சியை கவிழ்ப்பேன் என்று எச்சரித்தார். நீ ஆட்சியை கவிழ்த்தாலுங்க கவலை இல்லை, ஓபிசி மக்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுத்துட்டு தான் போவேன் என்று விபி சிங் கையெழுத்து போட்டார். அதே போல் அத்வானி ஆதரவை பின்வாங்கினார், ஆதரவை திரும்ப பெற்றுக் கொண்டார். விபி சிங் ஆட்சி கவிழ்ந்தது. ஆனால் இடஒதுக்கீடு ஓபிசிக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த இடஒதுக்கீட்டை தர சொல்லி அன்றைக்கு விபி சிங் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவர்கள் ராம்விலாஸ் பாஸ்வான் என்கிற ஒரு அம்பேத்கர் இயக்க தலைவர். அகில இந்திய அளவில் அந்த ஓபிசி இடஒதுக்கீடை, மண்டல் பரிந்துரை இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தலாம் என்று ஆதரவளித்த தலைவர்கள் மாயாவதி அம்மையார், மகாராஷ்டிராவிலே பிரகாஷ் அம்பேத்கர், ராம்தாஸ் அத்வாலே, ஆந்திராவிலே கத்தி பத்மராவ், தமிழ்நாட்டிலே திருமாவளவன். ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தலாம் என்று சொன்னவர்கள் நாம். மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று ரத்த யாத்திரை நடத்திய ரத யாத்திரை.